Hi viewers, welcome to Time to Tips. நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, பிஎம் கிசான் திட்டத்தின் பதினெட்டாவது தவணை இன்று வரவு வைக்கப்பட்டுள்ளது. ஸோ இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்பது புள்ளி நான்கு கோடி விவசாயிகளின் நேரடி வங்கி கணக்கில் வரவு வைக்கும் விதமாக டைரக்ட் பேங்க் டிரான்ஸ்ஃபர் மூலமாக இருபதாயிரம் கோடி ரூபாயை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளியிட்டுள்ளார் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு மூலமா வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து இன்னுமே வந்து பணம் கிரெடிட் ஆகலை. ஸோ நிறைய பேருக்கு வந்து பணம் வந்து கிரெடிட் ஆயிருக்கு. ஸோ கிரெடிட் ஆனவங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. கிரெடிட் ஆகாதவங்க எதற்காக வந்து பணம் வரலை? சப்போஸ் பணம் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாமலே இருக்குது. நிறைய பேருக்கு வந்து எஸ்எம்எஸ் வரல. அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் செக் பண்ணும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆயிருக்கு. ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இது ஆதார் பேஸ்டு ட்ரான்ஸ்ஃபர்ன்றதால ஆதார் கார்டு வந்து எந்த மொபைலில், அதாவது எந்த ஒரு பேங்க்கில் ப்ராப்பராக வந்து அப்டேட் ஆயிருக்கோ அந்த மொபைலில் வந்து இது வந்து அப்டேட் ஆயிருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து எப்படி செக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு எந்த மாதிரியான காரணங்கள்லாம் இருந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, பிஎம் கிசான் திட்டத்தில் ஒவ்வொரு மாதமும் புதிய பயனாளர்கள் இணைகின்றனர். அவர்களது சிலது பெயர்கள் வந்து நீக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதற்கு பல்வேறு வகையான காரணங்கள் உள்ளன. அதாவது E-KYC முடிக்காத விவசாயிகள், முறையான ஆவணங்கள் சமர்ப்பிக்காத விவசாயிகள், இறந்த விவசாயிகளின் பெயர்கள் வந்து தற்போது நீக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இருந்தும் கூட தவறுதலாக சில பெயர்கள் வந்து நீக்கப்படுகின்றன. அதாவது பட்டியலிருந்து ஒரு சில பேரோட பேர் வந்து கரெக்டாக இருந்தும் வந்து நீக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்காக உங்கள் பெயர் நீக்கப்பட்டால் உங்களுக்கு பணம் வந்து கிடைக்காது. எனவே உங்கள் பெயர் இருக்கிறதா என்று தெரிந்து கொள்வது நல்லது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதாவது உங்களுடைய கரண்ட் ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்குறது மூலயமா உங்களுக்கு வந்து பணம் கிடைக்குமா கிடைக்காதா, என்ன மாதிரியான பிரச்சனைகளால் நமக்கு வந்து பணம் வரலை அப்படின்ற டீட்டெயிலாக நீங்கள் ஈஸியாக வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஸோ அதுக்கு பிஎம் கிசானோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு வந்திருக்கேன். அந்த லிங்க்கை வந்து பார்த்தோம் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதில் உள்ளே வந்தோடனே now your status அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கேட்டிருப்பாங்க. கீழே வந்து பக்கத்துலேயே கேப்சா வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியல அப்படின்னா now your register நம்பர்னு இருக்கு பாருங்கள். அதை கிளிக் பண்ணி அந்த ப்ரொசீஜரை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கிடச்சிரும். ஸோ இதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில் சரியாக தெரியல அப்படின்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோ நான் மேலே கார்டில் டேக் பண்ணுறேன், எண்டு ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன். ஸோ அதை யூஸ் பண்ணி உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் வந்து கண்டுபிடிச்சிக்கோங்க. ஸோ இப்போ டேரெக்டாக உங்களுக்கு ரிஜிஸ்டர் நம்பர் தெரியும்னா இதில் வந்து உங்களோட ரிஜிஸ்டர் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற கேப்சாவை டைப் பண்ணி கெட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்து சென்ட் ஆகும். சென்ட் ஆகிற அந்த நான்கு இலக்க அந்த ஓடிபி வந்து நீங்கள் அதில் என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா நமக்கு வந்து நம்மளுடைய ஸ்டேட்டஸ் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும்.
ஸோ ஓப்பன் ஆன இந்த ஸ்டேட்டஸ் பேஜில் வந்து பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் டேட்டில் கேட்டிருப்பாங்க, பதினெட்டாவது தவணை கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து fto process எஸ் அப்படின்னு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பதினெட்டாவது தவணை ரிசீவ் ஆகிடும். சப்போஸ் இது வரைக்கும் உங்களுக்கு ரிசீவ் ஆகலைன்னா வெயிட் பண்ணுங்கள், இன்றைய தினம் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு எப்படியா இருந்தாலும் கிரெடிட் ஆகிடும். மேலே வந்து பார்த்தோம் அப்படின்னா எலிஜிபிலிட்டி ஸ்டேட்டஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது எந்த பேங்க்கில் கிரெடிட் ஆயிருக்கு எனக்கு தெரியல, அது எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த எலிஜிபிலிட்டி ஸ்டேட்டஸ் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அதில் கீழே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், வியூ அக்கௌண்ட் டீட்டெயில்னு சொல்லிட்டு. ஜஸ்ட் நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ கீழே பதினெட்டுன்னு இருக்குது பாருங்கள், அது ப்ரீவியஸ் பேமெண்ட், அதாவது பதினேழாவது பேமெண்ட் வந்து கிளிக் பண்ணி பாருங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா லாஸ்ட் பேமெண்ட் எந்த பேங்க்கில் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது பதினெட்டாவது தவணை இப்போ வந்து அப்டேட் ஆகிருக்காது, இது அப்டேட் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு சில நேரங்கள் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் லாஸ்ட் பேமெண்ட் வந்து எந்த பேங்க்கில் வாங்கியிருக்கீங்க அப்படின்றத பார்த்து நீங்கள் பதினெட்டாவது தவணை உங்களுக்கு சேம் அதே பேங்க்கில் தான் வந்து கிரெடிட்டாக இருக்கும். இதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு இதில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பேமெண்ட் வராது. ஸோ அதுக்காக நீங்கள் அதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை தொடர்பு கொண்டு தான் வந்து நீங்கள் பார்க்கணும். சப்போஸ் இதில் இருக்க எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கரெக்டாக இருந்து பணம் வரலைன்னா நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பணம் கிரெடிட்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வேறு என்ன டவுட் இருந்தாலும் உங்களுடைய அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டை செக் பண்ணி பாருங்கள். எஸ்எம்எஸ் வரலனாலும் அக்கௌண்ட்டில் வந்து அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் உடனே வந்து தெரியப்படுத்துங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.